சீதா, ஏண்டி சீதா, கூப்பிடுறது காதுல விழுதா இல்லையா? விறுவிறுன்னு வருகிறாளா பாரு. இதோ வந்துட்டேன் அத்தை. அவர் வேற வர நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாடி, ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வா. ஆரத்தி கலக்கி கொண்டு வந்து அன்னபூரணியிடம் கொடுத்தாள் சீதா. ஏண்டி உனக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் சாவி கொடுக்கணுமா? பொம்மையா நீ? தினமும் நடக்கிறது தானே, கொடு இந்தாண்ட, அப்படி போய் ஓரமா நில்லு. பெரிய பிள்ளை ரகுராமன் மற்றும் சிறிய பிள்ளை ரமேஷ் இருவரும் அங்கே நிற்க அன்னபூரணி முகமலர்ச்சியுடன் வாசலை பார்த்து கொண்டிருந்தாள். சிவா தண்ணீர் கேனுடன் வந்து கொண்டிருந்தான். ஏண்டா சிவா, உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், இப்படி நாங்க எல்லாம் வெளியே நிற்கும் போது தண்ணியை தூக்கிட்டு வராதேன்னு. நீ சொன்னா கேட்கவே மாட்டியா? ஐயோ அம்மா, கவனிக்கலமா, மன்னிச்சிடுங்க. தண்ணீர் கேனை அப்படியே வெளியில் ஓரமாக இறக்கிவிட்டு அவன் கிளம்ப கார் சத்தம் கேட்டது. சிவா உடனே அங்கே அருகில் இருக்கும் தூணின் பக்கத்தில் நின்றான். அனைவர் முகத்திலும் பரபரப்பு. கார் வந்து வாசலில் நின்றது. காரிலிருந்து வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, தோளில் துண்டுடன் சுமார் அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒருவர் கம்பீரமாக இறங்கி நடந்து வந்தார். அன்னபூரணியோ, சீக்கிரம் கற்பூரத்தை கொளுத்துடி. தீப்பெட்டியை எடுத்து கற்பூரத்தை கொளுத்த அது சுடர்விட்டு எரிந்தது. தலைவாசலுக்கு முன் வந்து நின்றவரை ஆரத்தி எடுத்து உள்ள வாங்க என்று முகமலர்ச்சியுடன் அழைத்தாள் அன்னபூரணி. அவரோ தன் மீசையை தடவிக்கொண்டு கம்பீரமாகவும் பெருமிதமாகவும் உள்ளே வந்தார். ஹாலில் அவருக்கென்று இருந்த தனி சோபாவில் தான் அமர்வார். அந்த சோபா ராஜா அமரும் சோபாவை போல் கம்பீரமாக இருக்கும். அந்த சோபாவில் வேற யாரும் அமரக்கூடாது. இந்த வீட்டின் தலைவர் பரமசிவம். அவருக்கு சொந்தமாக தோப்புகள், கயனிகள் மற்றும் பல அடுக்கு மாடி கட்டிடங்கள் வாடகையிலும் இருக்கின்றன. சில பெரிய கம்பெனிகளும் அவரின் கண்ட்ரோலில் தான் இருக்கின்றன. உட்காருங்க. ஏண்டி மசமசன்னு நிக்கிற, போய் மோர் கொண்டு வா. இதோ வந்துட்டேன் அத்தை. சீதா விறுவிறுவென்று உள்ளே சென்று மோர்பானத்தை கொண்டு வந்தாள். இப்படி கொடு. இந்தாங்க குடிங்க. அதை வாங்கி குடித்தவர், ஏமா சீதா, உப்பு போட மறந்துட்டியா? இந்த நன்றி கெட்டவனுக்கு எதுக்கு உப்பு போடணும்னு போடல இல்ல? ஐயோ மாமா, அப்படியெல்லாம் இல்லை மாமா. ரகுராமன் சீதாவை முறைக்க, அடப்பாவி, என் மனசுல நினைக்கிறத கரெக்டா சொல்லிட்டானே, ஏதாவது வித்தை கத்து வச்சிருப்பானோ? இருக்கும் இருக்கும், இவனுக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா? என்னம்மா பேச்சையே காணோம்? ம், சாரி மாமா, கொடுங்க போட்டு கொண்டு வரேன். அதை வாங்கி உள்ளே சென்றவள், உப்பு போடணுமா உப்பு, அப்படியே இதுல கொஞ்சம் விஷத்தை போட சொன்னா சந்தோஷமா போடுவேன். ம் ம் உப்பை போட்டு கலக்கி எடுத்து வந்தாள். இந்தாங்க மாமா. அதை வாங்கி குடித்து விட்டு, ஏமா சீதா, உங்க வீட்டில் இருந்து ஏதாச்சும் ஃபோன் பண்ணாங்களா?
அதானே பார்த்தேன், என்னடா கிழவன் இன்னும் ஆரம்பிக்கலையேன்னு. இல்லைங்க மாமா. இன்னைக்கு என்ன தேதி ஆகுது? இன்னுமா அவங்க பணத்தை அனுப்பாம இருக்காங்க? அங்க இன்னும் அறுவடை நடக்கல மாமா. ஏன், இந்நேரம் நடந்திருக்கணுமே. இல்ல மாமா, இந்த வருஷம் கொஞ்சம் மழை கம்மி, அதான் இந்த வாட்டி விளைச்சல் எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கான். என்னது விளைச்சல் கம்மியா? இங்க பாருமா சீதா, வருஷம் வருஷம் மழை கம்மியா இருக்கும், அதிகமா இருக்கும். அதிகமா இருந்தா மட்டும் என்ன, அப்படியே பணத்தை அள்ளி கொடுத்துடுவாரா அவங்க அப்பா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. வந்து சேர வேண்டிய பணம் சரியா வந்து சேரணும், புரியுதா? ஆமா, எவன் வீட்டு நிலத்துல எவன் குத்தகை பணத்தை வசூல் பண்றது? என்னம்மா பதிலே காணோம்? சரிங்க மாமா. சரி அன்னபூரணி, நான் கொஞ்சம் அறையில போய் ஓய்வு எடுக்கிறேன். மதிய சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும்னு உள்ளே வந்து கேட்டுக்கிறேங்க. சரி என்று அறையில் சென்று ஓய்வெடுக்க சென்றார் பரமசிவம். சீதா அமைதியாக தன் அறைக்கு சென்றாள். ரகுராமன் பின்னாடியே சென்றான். சீதா கண் கலங்கிக் கொண்டு கட்டிலில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்க ரகுராமன் வந்து, ஏண்டி இப்ப நீ எதுக்கு அழுகிற? ஆமா, என் தலையெழுத்து, எதுக்கோ அழுகிறேன். நீங்க உங்க வேலைய பாருங்க. நீங்க என்ன எனக்கு ஆறுதலா சொல்ல போறீங்க? போங்க. ஏண்டி இதுல ஆறுதல் சொல்றதுக்கு என்ன இருக்கு? மாசம் மாசம் வர வேண்டிய பணம் இந்த மாசம் என்ன இவ்வளவு லேட் ஆகுதுன்னு கேட்டாரு. இதுல தப்பு என்ன இருக்கு? ஆமா, அந்த ஆளுக்கு பிறந்தவராச்சே, நீங்க எப்படி பேசுவீங்க? அடிங்க, அப்படியே ஒன்று விட்டேன் பல்லெல்லாம் எகிரிடும். என்ன வாய் ரொம்ப நீளுது, அந்த ஆளு இந்த ஆளுன்னு பேசுற? அது வந்து ஏதோ ஒரு கலவரத்தில் அப்படி பேசிட்டேன். ரகுராமன் முறைத்து கொண்டு அவளை அடிக்க வர, மன்னிச்சிடுங்க, தெரியாம சொல்லிட்டேன். தெரியாம கூட எப்படிடி இப்படி ஒரு வார்த்தை வரும்? அப்போ இத்தனை நாளா மனசுல இப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இல்லை இல்லைங்க, ஏதோ கோபத்தில் வாய் தவறி. சீதா பாவமாய் அவனை பார்க்க, வாய் உடஞ்சிடும் பாத்துக்கோ. இந்த வீட்டுக்கு அவர்தான் தெய்வம், புரியுதா? அந்த மரியாதை மனசுல இருக்கட்டும். ஆமா, இந்த வீட்டுல எது நடந்தாலும் தப்பே இல்லை. நான் ஏதாவது சொன்னா மட்டும்தான் தப்பாயிடும். என்னடி மறுபடி யோசனை? என்ன என்னை திட்டிக்கிட்டு இருக்கியா? ஐயையோ இல்லைங்க, நிச்சயமா இல்லை. அந்த பயம் இருக்கட்டும். ரகுராமன் அவளை கத்திவிட்டு வெளியே சென்றான். சீதா கட்டிலில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். சீதா அவளுடைய வீட்டிற்கு அவள் ஒரே மகள். ஒரு தம்பி. அவன் தற்போதுதான் படிப்பை முடித்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான்.
சீதாவிற்கு திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. இன்னும் குழந்தைகள் இல்லை. சீதா இங்கு கல்யாணம் பண்ணி வரும்போது சீர்வரிசை, கட்டில், பீரோ, தங்க நகைகளுடன் சீரும் சிறப்புமாய்தான் வந்தாள். சீதாவின் தந்தை சோமசுந்தரம், தாய் லட்சுமி இருவரும் அவளை பனிரெண்டாம் வகுப்புக்கு மேலே படிக்க வைக்கவில்லை. அதனால் தன் மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று வந்த பெரிய இடத்து சம்பந்தத்தை முடித்தனர். அவர்களை தேடி வந்த வரன்தான் ரகுராமன். பெரிய இடம், நல்ல வசதி உள்ளவர்கள், நம்மிடம் சம்பந்தம் வைத்துக் கொள்கிறார்களே என்ற பூரிப்பில் இருந்தார் சோமசுந்தரம். அவருக்கு சொந்தமாக இருந்த அந்த சிறிய நிலத்தையும் சீதா பெயரில் எழுதி வைத்தார். அந்த இடம் அவர்கள் ஊரிலேயே இருப்பதால் அங்கே அதை அவர் விளைச்சலுக்கு உபயோகித்துக் கொண்டார். இங்கே சீதாவின் குடும்பத்தாருக்கு மாதம் மாதம் சந்தா கொடுத்து வருகிறார். அறுவடை என்னவோ வருடத்திற்கு இரண்டு முறைதான் நடக்கிறது. ஆனால் இங்கு மாதம் மாதம் அந்த நிலத்திற்கு வாடகை கொடுத்து வந்தார். வரும் அறுவடை பணத்திலும் ஒரு சிறிய பங்கை பரமசிவத்திடம் ஒப்படைத்து விடுவார் சோமசுந்தரம். இந்த மாதம் பணம் தர சற்று தாமதமாகவே இங்கு சீதா தவித்துக் கொண்டிருந்தாள். அப்பாவிற்கு அங்கு என்ன கஷ்டமோ தெரியவில்லை. இவ்வளவு நகைகள், சீர்வரிசை, நிலம், இத்தனை வசதியுடன் வந்தும் அவளுக்கு இங்கு இருக்கும் மதிப்போ குறைவுதான். படாத பாடு. எந்நேரமும் ஏதோ பதட்டத்துடனே இருக்க வேண்டியதாயிற்று அவளுக்கு. இங்கு உள்ள ஒவ்வொருவரின் சுபாவமும் புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தாள். ஏன் ரகுராமனையே முழுதாக புரிந்து கொள்ள முடியவில்லை அவளால். உண்மையில் ரகுராமன் திருமணத்திற்கு முன்பே வேறு ஒரு பெண்ணை காதலித்தான். அந்த விஷயம் வீட்டில் தெரியவே இப்படி ஒரு அவசர திருமணம் நடந்தேறியது. ரகுராமன் தன் அப்பா மீது வைத்திருக்கும் மரியாதையில் இந்த திருமணத்திற்கு எந்த தடையும் சொல்லாமல் சீதாவை மணந்தான். அவள் இவன் படிப்பிற்கு நிகரானவள் இல்லை. அவள் சுபாவம் இவனுக்கு பிடிக்கவும் இல்லை. திருமணம் நடந்து இரண்டு ஆண்டில் இவர்கள் இன்னும் கணவன் மனைவியாக வாழவே தொடங்கவில்லை. அதற்காக ரகுராமனை கெட்டவன் என்றும் சொல்ல முடியாது. அவன் நல்லவன்தான். ஆனால் தன் அப்பாவின் விஷயத்தில் மட்டும் அவன் மூளை செயலிழந்து விடும். தன் அப்பாவின் மீது அந்த அளவிற்கு மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பவன். பரமசிவன் அடிக்கடி என் பிள்ளைக்கு கோடிக்கணக்கில் வரதட்சணை போட்டு கட்டி கொடுக்க ரெடியா இருந்தாங்க, என்ன செய்யறது, இந்த மகராசிக்குத்தான் கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி சீதாவின் மனதை ரணமாக்கி வைத்திருந்தார். சீதாவிற்கு அவரை கண்டாலே பிடிக்காது. எந்த நேரமும் மனதிற்குள் திட்டிக் கொண்டே இருப்பாள். பரமசிவமும் அன்னபூரணியும் ஓயாமல் சீதாவின் காதில் இதையே ஓதிக்கொண்டிருக்க சீதாவிற்கு இந்த வாழ்க்கையே நரகமாகிக் கொண்டிருந்தது. அவள் எந்நேரமும் புலம்பிக் கொண்டு இருப்பவளாய் மாறிப்போனாள்.
சீதாவிற்கு இந்த வீட்டில் இருக்கும் ஒரே ஆறுதல் மச்சினன் ரமேஷ், வீட்டு வேலை செய்யும் ருக்மணி அம்மா. அவளுடன் எப்பொழுதும் அடுப்படியில் வம்பு பேசவில்லை என்றால் சீதாவிற்கு தலை வெடித்து விடும். ருக்மணி ஒரு நாள் வரவில்லை என்றாலும் சீதாவிற்கு பைத்தியமே பிடித்துவிடும். அன்றைய சமையல் நடந்து கொண்டிருந்தது. ஏண்டி சீதா, நீ இந்த வீட்டுக்கு வந்து இரண்டு வருஷம் ஆகுது, ஆனா இன்னும் கூட சமையலை முழுசா கத்துக்கல. ருக்மணி சீதாவை ஓரக்கண்ணால் பார்த்தாள். ஆமா, என்னைக்காவது என்னை முழுசா சமையலை செய்ய விட்டா தானே. நடுவுல வந்து அது அப்படி இல்லை இது இப்படி இல்லைன்னு குறை சொல்லி தள்ளு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. ஆளப்பாரு, என்னடி யோசனை? நானும் பார்க்கறேன், எப்ப பாரும் இப்படி யோசனைக்கு போயிடுற. என்னடி உன் கதை? அது ஒன்றும் இல்லை அத்தை. சீதாவும் ருக்மணியும் ஒருவரை ஒருவரை பார்த்து கொண்டனர். அடுப்படையில் வேலை நடந்து கொண்டிருக்க வெளியில் யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டது. அம்மா சீதா, சீதா. சீதாவின் காதில் அது விழவே உடனே வாசலுக்கு சென்று பார்த்தாள் சீதா. அப்பா வாங்கப்பா, அம்மா வாங்கம்மா, உள்ள வாங்க. அவள் வாய்தான் அவர்களை அழைத்ததே தவிர அவளது மனதிற்குள் ஏதோ ஒரு வருத்தம் அவர்கள் வந்ததை எண்ணி. ஒவ்வொரு முறையும் சீதாவை பார்க்க அவளின் அப்பா அம்மா இங்கு வரும்போதெல்லாம் ஏதாவது குற்றம் குறை சொல்லுவார்கள். சோமசுந்தரமும் லட்சுமியும் வாய் பேசாமல் தலை கவிழ்ந்து நிற்பார்கள். இதை பார்க்கும் சீதாவின் மனது கலங்கும். அவர்களை சிரிப்புடன் உள்ளே அழைத்தாலும் அவளுக்கு மனதில் மிகவும் வருத்தமாக இருந்தது. அங்கே அடுப்படியில் இருக்கும் அன்னபூரணியிடம், அத்தை, எங்க அம்மா அப்பா வந்திருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி, நீ போய் தண்ணி கொடு, உட்கார சொல்ல வரேன். சரி என்று தலையை ஆட்டிவிட்டு ஹாலுக்கு வந்தாள். தண்ணீரை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு, அப்பா எப்படிப்பா இருக்கிறீர்கள்? நல்லா இருக்கீங்களா? தம்பி எப்படி இருக்கான்? நல்லா இருக்கோம்மா. நீ எப்படிம்மா இருக்க? எனக்கு என்னப்பா, ரொம்ப நல்லா இருக்கேன். அம்மா அவளின் பக்கத்தில் வந்து, ஆமா சீதா, வேற ஏதாவது விசேஷம் உண்டா? ம். சீதா சிரிக்க, என்னடி சிரிப்பு? அது ஒண்ணுக்குத்தான் இப்ப குறை. அட போம்மா, அவர் என்னை பார்த்தாலே விலகி ஓடுறாரு, இதுல எங்கிருந்து விசேஷம்? என்னடி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லாம அப்படி என்ன பலமான யோசனை? சற்று நினைவு திரும்பியவளாய், ஆ என்னம்மா? சரியா போச்சு, ஏதாவது விசேஷம் உண்டான்னு கேட்டேன். மீண்டும் சீதா மௌனமானாள். லட்சுமி பக்கத்தில் வந்து, என்னம்மா முகம் வாடி போச்சு? மாப்பிள்ளைக்கும் உனக்கும் ஏதாவது சண்டையா?
ம் பேசினா தானே சண்டை வரும். என்னடி இவ எப்ப பாரு ஏதாவது கேட்டா இப்படி வாயை மூடிட்டு அமைதியா இருக்கிறவ? ஏதாவது வாயை திறந்து சொன்னா தானே தெரியும். அம்மா அதை விடும்மா. வருண் எப்படி இருக்கான்? அவன் வேலைக்கெல்லாம் ஒழுங்கா போறானா? புது வேலை எப்படி போகுது அவனுக்கு? நல்லா இருக்காண்டி, உன்னை கேட்டதா சொல்ல சொன்னான். சீதா, நீ எப்படிமா இருக்க? சோமசுந்தரம் கேட்க மீண்டும் அதே சிரிப்பு. என்ன புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு இதே கேள்விதானா? ஏமா எங்களுக்கு வேற என்ன வேணும்? என் பொண்ணு வாயில இருந்து நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை தான். ஹம், சீதா விரக்தியில் சிரித்தாள். எனக்கு என்னப்பா, நல்லா இருக்கேன். அதான் நீங்களே பாக்குறீங்கல்ல. இந்த வாட்டி பணம் அனுப்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் நேரிலே பார்த்து சொல்லிட்டு அப்படியே பணத்தை கொடுத்துட்டு போலாம்னு வந்தோம். அப்ப என்னை பார்க்க வரல? சோமசுந்தரம் சிரித்தார். அட பைத்தியக்கார பெண்ணே, அந்த சாக்குல அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தோம். அவர் கண்கள் லேசாக கலங்கின. அப்பா, அவரை அணைத்து கொண்டாள் சீதா. சரிம்மா, இந்த பணத்தை வாங்கி உள்ள வை. இருங்கப்பா, அத்தை கிட்டையே கொடுங்க. சீதா உள்ளே சென்று அன்னபூரணியை அழைத்து வந்தாள். அன்னபூரணி அவர்களை பார்த்து எந்த விசாரிப்பும் விசாரிக்கவில்லை. எப்படி இருக்கீங்க சம்மந்தி அம்மா? ம், நல்லா இருக்கேன். இந்த மாசம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் சம்மந்தியை நேர்ல பார்த்து கொடுத்துட்டு போலாம்னு வந்தோம். அவர் இப்பத்தான் படுக்க போனாரு. நான் சொல்லிக்கிறேன், நீங்க என்கிட்ட கொடுங்க. பணத்தை வாங்கி கொண்டு உள்ளே நடந்தாள் அன்னபூரணி. சீதா கண் கலங்கி நின்றாள். அப்பா, நீங்க இருந்து சாப்பிட்டு தான் போகணும். இருக்கட்டும்மா, என் மக கையால ஒரு சொம்பு தண்ணி குடிச்சதே எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு. எங்கிருந்து சாப்பிடுறது? சரிம்மா, நானும் அம்மாவும் கிளம்புறோம். இருங்கப்பா, இப்பத்தானே வந்தீங்க, கொஞ்ச நேரம் இருங்கப்பா ப்ளீஸ். அந்நேரம் அங்கு ரகுராமன் வந்தான். வாங்க மாமா, வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கோம் மாப்பிள. வருண் எப்படி இருக்கான்? இப்ப அவனுக்கு எங்க வேலை? மெட்ராஸ்ல தான் மாப்பிள. வாரத்துல ரெண்டு நாள் வீட்டுக்கு வந்து போவான். அப்படியா? நம்ம வீடு அவனுக்கு பக்கம்தானே, இங்க வந்து தங்கலாமே. அதெல்லாம் வேணாம் மாப்பிள, அவனுக்கு அங்கேயே வசதியா தான் இருக்காம். சரி மாப்பிள, நாங்க கிளம்புறோம். சாப்பிட்டீங்களா? சீதா சாப்பிட்டாங்களா? இல்லைங்க, சொன்னா கேட்க மாட்றாங்க. ஏன் மாமா? வாங்க சாப்பிடலாம் வாங்க. இல்ல மாப்பிள, இன்னொரு நாள் பார்க்கலாம், டைம் ஆகுது, நாங்க கிளம்புறோம். அதெல்லாம் முடியாது சீதா, நீ சாப்பாடு எடுத்து வை. தன் கணவனை வியப்புடன் பார்த்தாள் சீதா. இந்த இரண்டு வருடத்தில் சீதாவின் அப்பா அம்மா ஒரு நான்கு முறை வந்திருப்பார்கள், அவ்வளவுதான்.
அவர்களை யாரும் வாங்க சாப்பிடுங்க என்று மனதார அழைத்ததில்லை. சீதாவின் அப்பா பரமசிவத்தின் பக்கத்தில் கூட அமரமாட்டார். நின்று கொண்டு தான் பேசுவார். சீதாவிற்கு இது பிடிக்காது. பரமசிவத்தின் திமிர் பேச்சும் சீதாவிற்கு பிடிக்காது. யாரும் அவர்களை சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று அழைக்க மாட்டார்கள். அன்னபூரணியும் அவர்களை மதிப்பதில்லை. அதனால் சீதாவிற்கு இவர்கள் இங்கு வருவதே பிடிக்கவில்லை. அவர்கள் இங்கு வரும்போது ஒரு முறை கூட ரகுராமன் வீட்டில் இருந்ததில்லை. என்று தான் எதர்ச்சியாக அவர்களை சந்திக்க நேர்ந்தது. சீதா, சீதா! ஆ, இப்படித்தான் மாமா, அப்படியே பதில் சொல்லாம யோசனைக்கு போயிடுவா. என்னங்க என்று அவனையே பார்த்தவள், என் மூஞ்சியை எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்க? போ, அவங்களுக்கு சாப்பிட எடுத்து வை. சாப்பாடெல்லாம் ரெடியா? ஆயிடுச்சுங்க. போ, போய் முதல்ல அவங்கள சாப்பிட வை. இல்ல மாப்பிள்ள, பரவாயில்ல, இருக்கட்டும், இன்னொரு முறை வரும்போது சாப்பிடுறேன். மாமா சொன்னா கேளுங்க, வாங்க. லட்சுமி உடனே, மாப்பிள்ள இருக்கட்டும் மாப்பிள்ள. அடடா, நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி வாங்க, நானும் உங்க கூட சேர்ந்து சாப்பிடுறேன். சீதா, எங்க மூணு பேருக்கும் எடுத்து வை. சரிங்க என்று சீதா முகமலர்ச்சியுடன் உள்ளே சென்றாள். திருமணமாகி அவள் வந்த இரண்டு வருடத்தில் இன்று தான் அவள் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி, சந்தோஷம். உள்ளே சென்று அடுப்படியில் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்தாள். தன் அப்பாவிற்கு சாப்பாட்டிற்கு ஊறுகாய் வைத்து கொண்டு சாப்பிட மிகவும் பிடிக்கும். ஆகவே அலமாரியில் இருந்து ஊறுகாய் பாட்டிலை எடுத்தாள். சந்தோஷத்துடன் அதை எடுத்து வந்து டேபிளில் வைத்தாள். அன்னபூரணி இதை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். அவள் ரகுராமனை முறைத்து கொண்டே, ரகுராமா, இங்க வாடா கொஞ்சம். என்னம்மா? கொஞ்சம் உள்ளே வா. அன்னபூரணி அழைக்க அவன் உள்ளே சென்றான். ஏண்டா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்ப எதுக்கு அவங்கள டேபிளில் உட்கார வச்சிருக்க? அம்மா, என்ன பேச்சு இது? சாப்பிடத்தான், வேற எதுக்கு உட்கார வச்சிருப்பாங்க? ஏண்டா, அப்பா வந்து சாப்பிடுற நேரம் இது. சரி வரட்டும், அதுக்கு என்ன இப்போ? டேய் என்னடா, சின்ன வயசுல இருந்து இந்த வீட்ல என்ன பழக்கம் உனக்கு தெரியாதா? அப்பா சாப்பிடும்போது யாரும் அவர் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, தெரியும்ல? சரி, இவங்களை சாப்பிட்டு முடிச்சதும் அப்பா சாப்பிடுவார். இவங்க சாப்பிடுற வரைக்கும் அப்பாவை காத்துக்கிட்டு இருக்க சொல்றியா? அம்மா, இப்ப என்ன சொல்றீங்க? அவங்கள எழுந்திருக்க சொல்லு, அப்பா வர நேரமாச்சு. அம்மா, இப்ப இந்த பேச்சு வேண்டாம். வீட்டுக்கு வந்தவங்களை சாப்பிட வைத்து அனுப்புவதுதான் மரியாதை. ஆமா, நல்ல மரியாதைய கத்து வச்சிருக்கான். போடா. அப்பா இப்ப எழுந்து வந்தா என்ன செய்யறது? அம்மா, அப்பா எழுந்து வந்தா பார்த்துட்டு உள்ள போவாரு. அவங்க போன பிறகு வந்து சாப்பிடுவாரு. நீ சும்மா இரு. என்னடா மாமியார் மாமனார் மேல புதுசா பாசம் எல்லாம் பொத்துக்கிட்டு வருது?
அம்மா, அவங்க எனக்கு மாமியார் மாமனார், அதனால வந்த பாசம் கிடையாது. வீட்டிற்கு யார் வந்தாலும் அவர்களை சாப்பிட வைத்து அன்பா அனுப்பணும். இதுவும் சின்ன வயசுல இருந்து அப்பா நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தது தானே. நீங்க ஏன் இவங்களை மட்டும் இப்படி பண்றீங்க? இவங்க உங்களுக்கு அப்படி என்ன பண்ணாங்க? என்ன எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்பா மேல இருக்கிற மரியாதையால் தான் எதுவும் பேச முடியாம இருக்கேன். நீங்க இவங்களை ரொம்ப கேவலமா நடத்துறீங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது. சீதா பாவம், தான் பெத்தவங்களை இந்த அளவுக்கு நீங்க பேசும்போது அவ மனசு என்ன பாடுபடும்? அது உங்களுக்கு புரியுதா புரியலையா? அவள் இந்த வீட்டுக்கு வந்த மருமகள், அவளை நீங்க மதிக்கிறீங்களா? அடப்பாவி, இவ்வளவு நாளா மனசுக்குள்ள இவ்வளவு எண்ணத்தை வச்சிருந்தியா? அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். ஏண்டா எவ்வளவு பேச்சு பேசுறியே, நீ இப்படியெல்லாம் பேசுறது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னவாகும்? அம்மா, நான் சரியாத்தான் பேசுறேன். நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு உங்க மேலையும் சரி அப்பா மேலையும் சரி நிறைய மரியாதை இருக்கு. உங்களை யாராவது ஏதாவது சொன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அதே சமயம் நீங்க இப்படி செய்யறது எனக்கு பிடிக்கல. அத சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, புரியுதா? அவங்க அங்க தனியா உக்காந்துட்டு இருப்பாங்க, நான் போய் அவங்க கூட உக்காந்து சாப்பிட்றேன். சரிடா, அதை விடு, அவங்க சாப்பிட்டு போகட்டும். நீ இரு, நீ அப்புறமா சாப்பிடலாம். அவங்க தனியா சாப்பிடுவாங்கம்மா, அது நல்லா இருக்காது. நானும் போய் அவங்க கூட உக்காந்து சாப்பிடுறேன். டேய், ஏண்டா இப்படி பண்ற? அப்பா பார்த்தாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். அம்மா, என்னம்மா அப்பா பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிடும்? டேய், நீ அவங்க கூட சாப்பிடுறது பார்த்தா ஏதாவது சொல்வாருடா, புரிஞ்சுக்கோ. அம்மா, அவங்க யாருமா? என்னுடைய மாமா அத்தை. அவங்க கூட உக்காந்து நான் சாப்பிட்டா என்ன தப்பு? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. அப்பா பார்த்தா தேவையில்லாத பிரச்சனை. அவங்க முதல்ல சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும், நீ இரு, அப்புறமா சாப்பிடலாம். அதெல்லாம் முடியாது, நான் அவங்க கூட தான் சாப்பிடுவேன் என்று சொல்லி ரகுராமன் கோபமாக அந்த அறையை விட்டு வெளியே வந்தான். இதை கதவின் ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்தாள் ருக்மணி. அம்மா, தலைவலின்னு காப்பி கேட்டீங்களே. ருக்மணி கதவின் ஓரமாக நின்று கொண்டு கேட்க, அங்க வச்சுட்டு போ, அப்புறம் குடிச்சுக்கிறேன் அன்னபூரணி கோபமாக சொல்ல, ருக்மணி காப்பியை அங்கே வைத்துவிட்டு வெளியே சென்றாள்.
அங்கிருந்து நேராக அடுப்படிக்கு வந்த ருக்மணி, சீதாம்மா. என்ன ருக்மணி அம்மா? இல்ல, உள்ள இப்போ அங்க என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது? அது வந்து நம்ம அம்மாவும் ரகுராமன் தம்பியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சீதா ஓர பார்வை பார்த்தாள். என்ன ருக்மணி அம்மா, ஒட்டு கேட்டீங்களா? ஐயோ இல்லை இல்லம்மா, நான் காப்பி கொண்டு போன போது எதர்ச்சையாக என் காதுல விழுந்துச்சு. என்ன ஆச்சு? அது வந்து ரகுராமன் தம்பி உங்களுக்காகவும் உங்க அப்பாவுக்காகவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார். அப்படியா? சீதா வியப்பாக கேட்டாள். அவர் எனக்காக அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுறாரா? ஆமாம்மா, நான் என் காதால கேட்டேன். உங்க அம்மா அப்பா சாப்பிட்டு தான் போகணும்னு சண்டை போடுறார். சீதாவின் கண்கள் லேசாக கலங்கின. அடுத்து ருக்மணி சொல்ல முற்படுவதற்குள் ரகுராமன் சீதாவை அழைத்து கொண்டு அடுப்படிக்கு வந்தான். சீதா, என்ன இன்னும் இங்கே நின்னுக்கிட்டு இருக்க? அவங்க டைனிங் டேபிள்ல எவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க? ஆ, இது ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், இலை தான் கழுவிட்டு இருக்கேன். இதோ எடுத்துட்டு வந்துடுறேன். சீக்கிரம் வா. ஆமா, நீ சாப்பிட்டியா? இன்னும் இல்லைங்க. சரி வா, நம்ம நாலு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். நானுமா? ஆமா, நீயும் தான். நீ கூட தானே சாப்பிடல? ஆமா. சரி வா, சாப்பிடலாம். ருக்மணி சந்தோஷத்தில் கண்ணடித்தாள். போ போ சிரித்து கொண்டே சொல்ல, அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? இதோ இப்ப சாப்பிடணும் தம்பி, நேரமாகுது இல்ல, சாப்பிட வேண்டியது தானே. இதோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுறேன் தம்பி. சரி சீதா, நீ அப்புறமாவே சாப்பிடு. அக்கா தனியா சாப்பிடுவாங்கல்ல, அவங்க கூட கம்பெனி கொடு. சரிங்க, வா, முதல்ல எங்க மூணு பேருக்கும் எடுத்து வை. சீதா சிரித்துக்கொண்டே இதோ வந்துட்டேன். வேகமாக இலையை கையில் எடுத்துக்கொண்டு நடந்து வர அங்கே மூவரும் அமர்ந்திருக்க சீதா அடுப்படியிலிருந்து வரவும் பரமசிவன் அவர் அறையிலிருந்து வரவும் சரியாக இருந்தது. சீதா அவரை பார்த்ததும் கை கால் ஓடவில்லை. அப்படியே அதே இடத்தில் உறைந்து நின்று விட்டாள். ரகுராமன் அப்பாவை பார்த்ததும் எழுந்து வாங்கப்பா என்றான். சோமசுந்தரம் லட்சுமி இருவருக்கும் உடம்பு படபடத்தது. வணக்கம் சம்மந்தி. வணக்கம். எப்ப வந்தீங்க? இதோ இப்பத்தான் கொஞ்ச நேரம் ஆகுது. சம்மந்தி, சம்மந்தி அம்மா கிட்ட பணத்தை கொடுத்துட்டோம். இந்த முறை கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, கோவிக்காதீங்க சம்மந்தி. சரி, தாமதமாகும்னு முன்கூட்டியே சொல்லக்கூடாதா? ஏன் அவ்வளோ அலட்சியமா? ஐயையோ, அப்படியெல்லாம் இல்லை சம்மந்தி. ஒரு இடத்திலிருந்து பணம் வர வேண்டியது இருந்தது. சரி, அது வந்துடும், கொடுத்துடலாம்னு இருந்தேன். அவங்க என்னடான்னா இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி, எதுவா இருந்தாலும் முன்கூட்டியே சொல்லுங்க. சரிங்க சம்மந்தி. சரி, கொடுத்தாச்சு இல்ல? கொடுத்துட்டோம் சம்மந்தி, சம்மந்தி அம்மா கிட்ட கொடுத்துட்டோம். அப்புறம் என்ன, கிளம்ப வேண்டியது தானே? இதோ கிளம்புறோம் சம்மந்தி. இதை கேட்ட சீதா அங்கே சிலையாகி போனாள். ரகுராமனுக்கு என்ன பேசுவது என்றே தெரியாமல் அப்படியே கையை பிசைந்து கொண்டு, அப்பா சமையல் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு போங்கன்னு நான் தான் சொன்னேன். இது என்னப்பா புது பழக்கம்? அவங்க இங்க எப்பொழுதும் சாப்பிட்டதே இல்லையே, காப்பி கூட வேணாமன்னு போயிடுவாங்கப்பா. அப்படியா? எனக்கு தெரியாதே. இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு வரும்போது நான் வீட்டில் இருந்ததில்லை. அதனால அவங்க சாப்பிடுவாங்களா சாப்பிடாம போவாங்களா எனக்கு எப்படி தெரியும்? அதான் இப்ப சொல்லிட்டேனே. இது வரைக்கும் வந்தாங்களா, சீதாவை பார்த்தாங்களா, மோர் ஏதாவது குடிச்சாங்களா, அப்படியே கிளம்பிடுவாங்க. நம்ம வீட்டில் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. அப்பா, இதுல என்னப்பா பழக்கம் வேண்டியிருக்கு? நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை நம்ம சாப்பிட வச்சு அனுப்புறது தானே முறை. நீ எனக்கு முறைய சொல்லித்தரியா ரகு? பரமசிவம் முறைக்க, அப்பா அது வந்து, ரகுராமன் தலையை கவிழ்த்து கொண்டான். சமந்தி, மாப்பிள்ளையை எதுவும் சொல்லாதீங்க. மாப்பிள்ளை சும்மா விளையாட்டுக்குத்தான் கூப்பிட்டாரு. நாங்களும் சும்மா விளையாட்டுக்குத்தான் வந்து உட்காந்துட்டு இருந்தோம், அவ்வளவுதான் சம்மந்தி. சரி மாப்பிள்ளை, நாங்க வரோம், நேரம் ஆகுது. இந்த பஸ்ஸை விட்டோம்னா இதோட ராத்திரிக்குத்தான் எங்க ஊருக்கு பஸ்ஸு. அதனால நேரமா போய் அந்த பஸ்ஸை பிடிச்சாதான் நாங்க சீக்கிரம் போக முடியும். சீதா இதை பார்த்து கதி கலங்கி நிற்க ரகுராமன் சீதாவை பார்த்தான். ஏனோ அவனுடைய மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. சோமசுந்தரமும் லட்சுமியும் வாசலை நோக்கி நடந்தார்கள். மாமா, ஒரு நிமிஷம். சோமசுந்தரம் திரும்ப சீதாவும் ருக்மணியும் அடுப்படியில் ஆச்சரியமாக பார்க்க பரமசிவம் பார்வை ரகுராமனை விரித்தது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹேமலதா தனசேகர். இதுநாள் வரை நீங்கள் எனக்கு அளித்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. முதன் முதலில் நான் மற்ற கதைகளை படித்து உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அதன் பிறகு எனக்கே கதைகள் எழுத ஆசை வந்தது. அதன் முயற்சியாக சிறுகதைகளை எழுதினேன். உங்களிடம் அதற்கு ஆதரவும் ஊக்குவிப்பும் அதிகமாகவே இருந்தது. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். தற்போது எனக்கு கதைகளை சற்று விரிவாக எழுதினால் என்ன என்ற எண்ணம் தோன்றியது. அதன் முதல் முயற்சியாக இதோ நான் எழுதிய கதையின் முதல் பாகம். இந்த கதை எத்தனை பாகங்களை கொண்டு முடிவரும் என்பது எனக்கே தெரியாது. தற்போது முதல் பாகம் மட்டுமே எழுதியுள்ளேன். உங்கள் ஆதரவை பொறுத்து அடுத்தடுத்த பகுதிகளை எழுத நினைக்கிறேன். இந்த கதையினை கேட்டுவிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். மேலும் கதைகள் எழுத எனக்கு ஊக்கமளிக்கும். தவறு இருந்தாலும் சுட்டி காட்டுங்கள். என் தவறை திருத்திக் கொள்ள துணையாக இருக்கும். என்றும் உங்கள் தோழி ஹேமலதா தனசேகர். நன்றி.